அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ மாடியில் வந்து பல வகையான பீர்க்கங்காய் இருக்குங்க. இப்போ இதை வந்து கொடி காய்கறிகளை வளர்க்குறதுக்குன்னு சில டிப்ஸ் இருக்குங்க. அது முதலாவது டிப்ஸ் அப்படின்னா, நம்ம ஒரு நாள் வந்து இது விதைகளை வந்து ஊற வச்சுட்டு மண்ணில், தரமான மண்ணில் நடணுங்க. இப்போ இது ஒரு அடி வளர்ந்ததுக்கு அப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆண் பூக்கள் வரும், பெண் பூக்கள் 1-2 தாங்க இருக்கும். அதனால வந்து அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நீட்டமாக போயிட்டே இருக்குங்க. அப்போ வந்து நீங்கள் 2G cut அப்படின்வாங்க, அதை கட் பண்ணிவிடுங்க. நுனியை வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ண இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பியும் வந்து 2 கிளையாக பிரிஞ்சு வளருங்க. அப்போ அதில் வந்து ஆண் பூக்கள் கம்மியாகவும் பெண் பூக்கள் நிறையாவும் வருங்க. அது மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்குங்க. நிறைய காய் வைக்குங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 1.5 அடி வளர்ந்ததுக்கப்புறமா திருப்பியும் ஒரு கட் பண்ணுங்க. அதுலேருந்து ஒரு 3 கிளையாக பிரியுங்க. அந்த கிளைகளில் பார்த்தீங்கன்னா பெண் பூக்கள் தாங்க நிறையா இருக்கும், ஆண் பூக்கள் கம்மியாக இருக்குங்க. அப்போ வந்து நிறைய வந்து மகரந்த சேர்க்கை ஏற்படுறது மூலம் நிறைய கொத்து கொத்தாக உங்களுக்கு காய் கிடைக்குங்க. இந்த டிப்ஸை வந்து நான் வந்து விரிவாக வந்து உங்களுக்கு மாடிக்கு போய் உங்களுக்கு செய்முறையில் செய்து காட்டுறேங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை நான் பதிவு பண்ணுறேங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.